வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு ஒரு அருமையான சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இந்த உலகத்தை கெடுப்பவர்கள் யார் சொல்லுங்க. இந்த உலகத்தை கெடுப்பவர்கள் ரெண்டு பேரா. ஒன்று கேடு செய்பவர்கள், கூடாத வேலை செய்கிறார்கள், இந்த உலகத்தை கெடுப்பவர்களாம். இரண்டாவது நாங்களாம். யார் நாங்கள் என்று தெரியுமோ? கேடு நடக்கிற போது அதை கைகட்டி வேடிக்கை பார்க்கிற நல்லவர்கள். இவர்கள் உண்மையில கேடு செய்பவர்களை விட கேடு கெட்டவர்கள். ஒரு அநீதி நடந்தால் அதை வெளிப்படுத்த வேணும். அதான் சிச்சி நமக்கு என்ன, ஐயோ இதுக்கு இடம் தெரியாம இருந்துட்டு போகணும் என்று எண்ணுபவர்களால் தான் இந்த உலகம் மிகவும் கேடு அடைகிறது. வள்ளுவன் அழகாக சொல்லுவான், செய்தக்கதல்ல செய்யக்கெடும், செய்தக்கது செய்யாமையானும் கெடும் என்று எழுதுவான். என்னண்டு? செய்தக்கது அல்ல செய்யக்கெடும், அதாவது செய்யக்கூடாதவற்றை செய்தி என்றால் இந்த உலகம் கெட்டு போகும். அடுத்தது அருமையா எழுதுவான், செய்ய வேண்டியவற்றை செய்யாமல் விட்டாலும் இந்த உலகம் கேடு அடையும். ஆகவே கேடு செய்பவர்கள் மட்டும்தான் கேடு கெட்டவர்கள், கெட்டவர்கள் என்று எண்ணாதீங்க. ஒரு கேடு நடக்கிற போது அதை கைகட்டி வாய்பொத்தி வேடிக்கை பார்க்கிற நல்லவர்களாகிய நாங்களும் கெட்டவர்கள். இதை புரிந்து கொண்டு செய்ய வேண்டியவற்றை சிறப்பாக செய்யுங்கள். நல்ல சிந்தனையா இருந்தா உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.